Hi friends, welcome to my channel. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டாலையும் தான் நான் இன்றைக்கு யூடியூப் பார்ட்னராக ஜாயின் பண்ணி இருக்கிறேன்ன்றதை நினைச்சு பெருமைப்படுறேன். உங்கள் எல்லாருக்கும் thank பண்ணுறேன். ஆனபடியால் இன்றைக்கு ஒரு இனிப்பான ஒரு சத்துள்ள ஒரு சாப்பாடு தான் செய்திருக்கிறேன். பாருங்கோ, இது என்னென்று தெரியுதா? இதுதான் உளுந்து, கருப்பு உளுந்து. இதில் நாங்கள் வாங்கைக்குள்ள கல் மண் இல்லாத சப்பி இல்லாத நல்ல உளுந்தா பார்த்து தான் நாங்கள் வாங்க வேணும். இது பாருங்கோ, பாதி உளுந்து. இதை சொல்றது உடைச்ச உளுந்தண்டு சொல்றது. இது பாருங்கோ, வெள்ளை உளுந்து, கோதுண்டும் இல்லாத உளுந்து. இந்த கருப்புளுந்துல வறுத்து தான் நான் இன்றைக்கு ஒரு உளுத்தங்களி செய்ய போகிறோம். பாருங்கோ, 250 மில்லி லிட்டர் மெஷரிங் கப்பில் ஒரு கப் வறுத்த உளுத்தம், 125 மில்லி லிட்டர் மெஷரிங் கப்பில் ஒரு கப் வறுத்த வெள்ளை அரிசி மா. இப்போ நாங்கள் ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நவதானியங்களில் ஒன்று தான் இந்த உளுந்து. கோதுமை, நெல், துவரை, பயறு, கடலை, அவரை, எள், உளுந்து, கொள். சரி, இப்போ நாங்கள் ஒரு பிஞ்ச் உப்புத்தூள் போட்டு கலக்குவோம். இப்போ 250 மில்லி லிட்டர் ரெண்டாம் பால் விட்டு நல்லா மாவோட கலக்குவோம். சட்டியை அடுப்பில் வச்சு போட்டு பால் கொதிச்சா அப்புறம் மாவை போட்டு கிளறைக்குள்ள மா கட்டி முட்டியாக இருக்கும். ஆனபடியாக மா எல்லாத்தையும் வட்டிவாக கரைச்சி போட்டு நாங்கள் அடுப்பில் வச்சமா இருந்தால் எங்களோட களி கட்டி முட்டியாக இருக்காமல் நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். இன்னும் ஒரு 250 மில்லி லிட்டர் மூன்றாவது பாலையும் விட்டு நல்லா அந்த மாவை கட்டி இல்லாமல் இப்படி கலக்குவோம். நாங்கள் என்ன சாப்பாடு வீட்டில் செய்யக்குள்ளையும் வீட்டில் எல்லாரும் சாப்பிடக்கூடியது மாதிரி நாங்கள் சாப்பாடு செய்யணும். இப்போ நான் ஒரு 3 பனங்கட்டி போடுறேன். ஏன் என்னென்று சொன்னால் வீட்டுக்கு வீடு வாசல்படி என்றது மாதிரி வீட்டில் யாரோ ஒரு ஆள் இன்றைக்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கிறோம். இப்போ நாங்கள் 2 டேபிள் ஸ்பூன் சீனி போட்டு நல்லா கலக்குவோம். என்னென்று சொன்னால் ஃபுல்லாக நாங்கள் சீனி போடையக்கில்ல வீட்டில் யாரோ ஒரு ஆள் இன்றைக்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பினோம். ஒன்றில் என் அம்மா அப்பாவோ நானோ என் ஹஸ்பண்டோ அல்லது என் பிள்ளையோ அல்லது என் மதர் இன்லோ ஃபாதர் இன்லோ யாரோ ஒரு ஆள் இருப்பினோம். அப்போ அவைகளும் இதை சாப்பிட்றது மாதிரி செய்யக்கல எங்களாலையும் ரசித்து ருசித்து வடிவாக சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் அடுப்பில் தூக்கி வச்சு நல்லா கிளறுவோம். பனங்கட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு கொண்டு இருக்கு. கைவிடாமல் நாங்கள் இதை கிண்டுவோம். என்னென்னு சொன்னால் எரிஞ்சு போயிடும்.
இப்போ நாங்கள் கட்டிப்பால் ஒரு 100 மில்லி லிட்டர் விடுவோம். மா விஞ்சா பிறகு இப்படி நாங்கள் கட்டிப்பால் விடைக்குள்ள எங்கட உளுத்தங்களி நல்ல ஒரு டேஸ்டாகவும் நல்ல ஒரு பால் வாசமாகவும் இருக்கு. இந்த உளுத்தங்களி உங்கண்ட பாரம்பரிய ஒரு உணவண்டு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு பிள்ளை பிறந்த உடனே அந்த அம்மாவுக்கு கூட இதை கொடுக்குறோம். மற்றது ஒரு பிள்ளை வயசுக்கு வந்துட்டு, ஒரு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துட்டுன்னு சொன்னால் இந்த உளுத்தங்களி தான் முதலாவதா கொடுக்குறோம். அதே நேரம் எங்களுக்கு ஒரு நெஞ்சு நோவோ ஒரு இருமலோ வந்தால் கூட இந்த உளுத்தங்களி நல்ல ஒரு சாப்பாடு. பாருங்கோ எப்படி இருக்குங்கட களியண்டு, நல்ல வாசமா கம கமண்டு வாசத்தோட இருக்குது. இந்த உளுத்தங்களியை நாங்கள் பழைய முறையில ஒரு டிஷ்ஷில் போட்டு ஒரு ஸ்பூனையும் வச்சு கொடுக்கறத விட நாங்கள் இப்படி ஏதாவது இறையில போட்டு வாழை இலையால் வட்டி வாழை வெல்படுத்தி கத்தியால் வெட்டி போட்டு பீஸ் பீஸாக வெட்டி கொடுக்கலாம். அல்லது இப்படி ஒரு டிஷ்ஷில் போட்டு அடித்து போட்டு கூட பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் இப்போத்தே ஜெனரேஷன் பிள்ளைகள் இந்த உளுந்து சாப்பாடுகளை வெறுக்கிறோம். அப்போ அவைகளுக்கு நாங்கள் நல்ல ஹெல்த்தியாக இருக்கணுமா இருந்தால் நல்ல ஹெல்த்தியான சாப்பாடை நாங்கள் கொடுக்கணும். பாருங்க இப்படி வெட்டுங்க பாப்போம். இப்படி சின்ன டிஷ்ஷுகளால் உங்களுக்கு விருப்பமான டிசைனில் அடித்து போட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்க, என்ன வடிவாக சாப்பிடுவினம்னு சொல்லி. என்னோட இந்த உளுத்தங்களி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.